ப்ரொடியூசர் வந்து அன்னைக்கு ஒரு படம் எடுக்கல இளையராஜா தெரியுமா இருக்காது. உடனே அந்த பையன் டேரக்டர் போய் நேராக போயிருக்காங்க. இளையராஜா வந்து போய் இளையராஜா ஒரே அறை. இளையராஜாவுக்கு எந்த சூழ்நிலையும் அவருக்கு ஒரு நல்லி சல்லி பைசா விட உரிமை கிடையாது. ஒன்லி அப்பேற்பட்ட இளையராஜா ஒரு சின்ன சின்ன விஷயம் தப்பு பண்ணதுனால தான் இன்றைக்கி வைரல் ஆகுது. காரணம் கிடைச்சது சத்தியம். நீங்கள் நாளை இளையராஜாவே கேட்கலாம், இல்லை கங்கையம்மனே கேட்கலாம், எல்லாம் உயிரோடு தான் இருக்காங்க. செயினை 10 பவுன் எடுக்கும்போது இளையராஜா அழுந்திருக்காரு. எம்ஜிஆர் போட்டது யாரும் போய் இளையராஜா போய் காய்ச்சி விடல. அவர் இதுமாரி குறி சொல்கிற மாதிரி நிற்கணும். நம்ம வைரமுத்துல போய் கேளுங்க, இல்லை இல்லை இருக்க அத்தனை ஏவிஎம் சரவணன்ட்ட போய் கேளுங்க, இல்லை ஆர்பி சௌத்ரி கேளுங்க, யார் யாரெல்லாம் இருக்கா கேஸ் என்னன்னா இளையராஜா இசைக்கு மட்டும்தான் ஞானி தவிர பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆமாம், உண்மையை சொல்லட்டுமா? வைரமுத்து பாட்டு வரிகளுக்கு பெரிய ஆளாக பேசிட்டு இருக்காரு, இளையராஜா மியூசிக்கில் பெரிய ஆளாக பேசிட்டு இருக்காரு. ஆனால் வைரமுத்து ஒன்றே ஒன்று தான், அவர் வரிகளில் நிற்கிறார். ஆனால் இளையராஜா அவர் காத்துக்கருப்பு சொன்ன மாதிரி 89ல் நான் மெட்ராஸ் வந்தப்போ சினிமாவில் நடிகரை கட் அவுட் இருக்காது, இளையராஜா கட் அவுட்டு மட்டும் தான் இருக்கும். வடபழனியில் இருக்கும், பிரசாத்தில் இருக்கும், தமிழ்நாடு முழுக்க எங்கே இருக்கும் ராகதேவன் இளையராஜாவின் இசையில்னு போட்டிருப்பாங்க. அப்பேற்பட்ட இளையராஜா போட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா கரகாட்ட பார்த்தா அவரை சொல்ல ஒரு பாட்டை பிறகு கட்டை விட்டு கிட்ட விட்டு எல்லாம் வெளியிடுன்னு. அப்பேற்பட்ட இளையராஜா ஒரு சின்ன சின்ன விஷயம் தப்பு பண்ணதுனால தான் இன்றைக்கி வைரல் ஆகுது. காரணம் கேட்டிங்கன்னா அவரோட இதெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன், நான் சொல்கிறேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வண்ணத்திரை, தேவி, பிலிமாலயா, ஆனந்த விகடன், குங்குமம், குமுதம் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா, கங்கை அமரன், பாரதிராஜா, அவருடைய அண்ணன் பாஸ்கர், அவங்கெல்லாம் மெட்ராஸில் சினிமாவுக்கு வந்தப்போ இதை நான் சொல்லி ஆகணும். அப்போ வந்தப்போ அமாவாசை வந்து சேத்துப்பட்டில் 2 பேரும் சமையல் சாப்பாடு போடுவாங்களாம். அமாவாசை அன்னைக்கு மட்டும் விருந்தாடி வந்து யாராவது வந்தால் 2 பேருக்கு சாப்பாடு போடுவாங்களாம். இது நடந்த உண்மை, நான் படித்தேன் புக்கில், நான் நேரடியான இளையராஜாவோட இல்லை. அப்போ இளையராஜா என்ன பண்ணிருக்காரு, கங்காமரனையும் பாரதிராஜாவோ இல்லை பாஸ்கர் ஞாபகம் இல்லை, ஏன்னா வருஷம் 35 வருஷம் ஆச்சு. அப்போ 2 பேரும் நீங்கள் என்னோட தம்பிகளை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி இளையராஜா வந்து சேத்துப்பட்டு அனுப்பிச்சிட்டார். அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேருந்து சேத்துப்பட்டு போயிருக்காங்க. அப்போ டிக்கெட் 50 பைசா அந்த மோஸ்ட் பிறகு அடுத்து போய் நேராக சேத்துப்பட்டு போகும்போது அங்கே அமாவாசைக்கு சாப்பாடு 2 பேர் இவங்க வர சொல்லிட்டாங்க இளையராஜா ஆளுங்களை. வர சொன்னப்போ அவங்க வீட்டுக்கு 2 பேர் விருந்தாடி வந்துட்டாங்களாம். யார் வீட்டுக்கு? அந்த வர சொன்னால சாப்பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து விருந்ததுனால இவங்க 2 பேரும் பாரதிராஜாவோ பாஸ்கரத்தில் 2 போயிருக்காங்க. தம்பி வாங்க வாங்க வந்துட்டீங்களா அப்படின்னு. அவளை எதில் வந்தீங்கன்னா பஸ்ஸில் வந்தோடனே சாரி நடந்து வந்தோம் அப்படின்னு நடந்து வந்தோம்னு சொன்னாங்களே தெரியல, ஞாபகம் இல்லை. உடனே என்னன்னோடனே டக்குன்னு எங்கள் வீட்டில் விருந்தாடி வந்துட்டாங்க, அதனால் அவங்களுக்கு தான் பண்ண முடியும், அதனால் என்னால் பண்ண சொல்லிட்டு எதில் வந்து கேட்டோன்னே பஸ்ஸில் வந்து நடந்து வந்தோம்னு சொன்னாங்களா பஸ்ஸில் வந்தோம் தெரில. உடனே டக்குன்னு ஒரு ரூபா எடுத்து நீங்கள் பஸ்ஸில் போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இது புக்கில் படித்தது சத்தியம். நீங்கள் நாளை இளையராஜாவே கேட்கலாம், இல்லை கங்கையம்மனே கேட்கலாம், எல்லாம் உயிரோடு தான் இருக்காங்க. அப்போ உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ரூபாய்க்கு வேர்க்கடலையை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நடந்து சாப்பிட்டு வடமொழி வந்துட்டாங்க. அப்போ இளையராஜா என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டீங்களா? எனக்கு அழுவார், சாப்பிட்டியா தம்பி, சாப்பிட்டியா சாப்பிட்டு கெஞ்சிருக்காரு. இளையராஜா வந்து அப்படியே அழுதுருக்காரு, இப்படி ஆசையில் சும்மா சாப்பிட்டு வந்துருப்பாங்களே அம்மா சொன்னேன். அப்போ 2 பேரும் சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் 2 பேரும் விருந்தாடி வந்துட்டாங்களா, அதனால் இல்லை எங்களுக்கு ஒரு அந்த வேர்க்கை தின்ட்டு வந்துட்டாங்களாம் எங்கே அப்படின்னு சொன்னால் அப்படியே இளையராஜா கடந்து அது அழுதுருக்காரு. படித்தேன். அப்புறம் இப்படி இளையராஜா 91ல் மறிகொழுந்துன்னு ஒரு படம், நான் உண்மையாக சொல்கிறேன், இதனால் எதுவும் பொய்யை சொல்ல போகிறதில்ல, இல்லை நான் அவர்கள மறிகொழுந்துன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, படம் ஓடல. அந்த படத்தை டைரக்டர் புதியவன். ஏன் இளையராஜா வந்து அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறேன், அவருடைய பாதிப்பையும் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கிறது சொல்கிறேன்னா அவருடைய பற்றி சொன்னது கேட்டு தான் சொல்ல வரேன். வைரமுத்தை பற்றி விட்டுருங்க, அவர் ஒன்லியே வேறு அவர். அப்போ கட்டோட வைக்கும்போது இப்போ மறிகொழுந்து புதியவங்கிறப்ப இளையராஜா போய் கதை சொல்லியிருக்காரு. இளையராஜா கதை சொல்லுவார், கதை ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அந்த கதையை கேட்டோன்னே பிடிச்ச வர சொல்லி இளையராஜா சொல்லியிருக்காரு. இளையராஜா வந்து பிடிச்ச வந்து இளையராஜா பார்த்தோன்னே இளையராஜா சொல்லியிருக்காரு, இந்த பையன் டேரக்டர் வேண்டாம், வேறு பையனை போடுங்கன்னு இளையராஜா சொன்னதாக சொல்கிறாங்க. அது அப்போல்லாம் நான் காவேரி ஸ்ட்ரீட்டில் குடியிருக்கிறேன், பிரசாத் லேப்பில் அவர் தான் எல்லாம் இருக்காங்க, மிஸ்ல சொல்கிறேன். அப்போ வந்து ப்ரொடியூசர் என்ன பண்ணுறார், உண்மையை சொல்லிட்டார். யார்கிட்ட? டேரக்டர். அப்போ இளையராஜா வந்து உங்களை ஒன்றை போட வேறு டேரக்டர் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே நேராக பையன் போய் அது உண்மையாங்கிறது தெரியும், நல்லா இந்த பையன் உடனே அந்த பையன் டேரக்டர் போய் நேராக போயிருக்காள். இளையராஜா வந்து போய் இளையராஜா ஒரே அறை இளையராஜா அடிச்சிட்டார். எப்போ 92 எல்லா மீடியாவுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும். உடனே ஆனோடனே வந்தார். அன்னைக்கு அதேமாரி இளையராஜா வீட்டில் ரைடு நடக்குது. இளையராஜா வீட்டில் ரைடு நடக்கும்போதே அப்போ வந்து 3 கோடி ரூபா எடுக்கிறாங்க. அப்போல்லாம் உங்களுக்குலாம் இப்போ சினிமா பற்றி உங்களுக்கு தெரியும், அண்ணன் தெரியும், உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க, அப்போ நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. அப்போ இளையராஜா வீட்டில் 3 கோடி ரூபா ரைடு பண்ணுறாங்க. அப்போ அலைகள் ஓதிலன்னு ஒரு படம் ஓடிச்சுல, அது வந்து படம் நல்லா ஹிட் ஆனால் எம்ஜிஆர் 10 பவுன் நகை வந்து இளையராஜாவுக்கு போட்டிருக்காரு செயின். அப்போ அதையும் சேர்த்து எடுத்திருக்காங்க. அப்போ எடுக்கும் இது எல்லாமே நான் புக்கில் படித்தேன், நான் கூடலாம் இல்லை, அது இன்னும் இதான் தப்பாக வேறு மாதிரியே போடுறேன், என்ன நடக்க உண்மையாக போடுறேன். அதே மாதிரி உடனே என்ன பண்ணுறேன், அந்த செயினை 10 பவுன் எடுக்கும்போது இளையராஜா அழுந்திருக்காரு, எம்ஜிஆர் போட்டது கொடுத்துருங்கன்னு. எப்படி கொடுப்பாங்க? அந்த 3 கோடி ரூபா போயிடுச்சு. அப்போ உள்ள அவங்கள்ட்ட வேலை செய்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இளையராஜா ஒர்க் பண்ணுறவங்களா, இந்த 3 கோடி ரூபாங்கிறது இன்றைக்கி 30 கோடி ரூபாய்க்கு சமம். அன்றைக்கி அவர் இளையராஜான்னு ஒரு காலனி வீடு கட்டி விட்டுருக்கலாம். இளையராஜாவுடைய புகழுக்கும் அவர் செஞ்சது செய்யாதான் சொல்ல வர, வேறு தப்பு எதுவும் மாற்ற சொல்ல உடனே என்னோடனே அது சொன்னாங்க. அப்போ நான் கூட நிற்கிறேன். அப்போ அன்றைக்கி 3 கோடி ரூபா இந்த ஒரு இளையராஜா காலனி மாதிரி இந்த பிரசாத் மாதிரி கட்டி விட்டுருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எதனால சொல்ல வரேன்னா, இளையராஜா இசைக்கு மட்டும்தான் ஞானி தவிர மக்கள் மத்தியில் யாருக்கும் எதுவும் பெருசாக பண்ணலைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் இளையராஜா வந்து மிகப்பெரிய ஞானியாக இருந்தாலும் அவர் மக்களுடைய அனுபவத்தை புரிஞ்சு. ஏன்னா இன்னொன்று என்ன தெரியுங்களா, இளையராஜா பார்க்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆகணும், அப்புறம் அவரை பார்த்து மீசி கொடுக்க 2 வருஷம் 1 வருஷம் ஆகணும். அதுவும் அவர் இப்படி அந்த நடந்து வரும்போதே அந்த மீசி புடிசரை பார்த்து தான் அவர் கூப்பிடுவார். பிரசாத்தில், இதே பிரசாத்தில் யாரும் போய் இளையராஜா போய் காய்ச்சி விடல, அவர் இதுமாரி குறி சொல்கிற மாதிரி நிற்கணும். நம்ம எப்படியே குறி சொல்கிற மாதிரி இளையராஜா போய் நிற்கணும். இது வேணா வைரமுத்திர போய் கேளுங்க, இல்லை இல்லை இருக்க அத்தனை ஏவிஎம் சரவணன்ட்ட போய் கேளுங்க, இல்லை ஆர்பி சௌத்ரி கேளுங்க, யார் யாரெல்லாம் இருக்கா கேஸ் என்னன்னா அவர் பார்வைப்பட்டு நின்று என்னையா வா அப்படி கூப்பிட்டு கொடுக்கணும். 2 வருஷம் 3 வருஷம் காத்து இருந்தால் இளையராஜா மியூசிக் பண்ணணும். அதனால் இளையராஜா பொறுத்த வரைக்கும் சினிமாவில் சூப்பர் ஸ்டார், பொருளாதாரத்தில் மக்கள் மத்தியில் அவர் எடுபடாத ஆள்.
வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் கே ராஜன் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வைரமுத்து சார், இந்த சைடு இளைய சார் சொன்னாலும் எல்லாம் ப்ரொடியூசருக்கு வந்து சொந்தமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் அது 100%. ஏங்க இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த பிரசாதம் நான் பூஜை போட்டிருக்கேன். இப்போ நான் எல்லாமே ஆடி வைக்கிறேன். பிரசாதம் என்ன சொல்ல முடியுமா? நான் வாடகை வேலைக்காரங்க, நான் கொடுத்த காலி பண்ணிட்டு போகணும். இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவர் சம்பளம் வாங்கிட்டு வேலை செஞ்சுருக்காரு. ஒரு நூல் கூட அவருக்கு ரைட்லேயோ எந்த ஒரு இதுலேயும் அவர் எது கிடையாது. அவர் மீசை அமைச்சு பேக்க ஏங்க அவர் வாங்குற சம்பளம் தான் நடிகரே வாங்கலைங்க. அவர் அவ்வளோ பேக்காச்சா 1 கோடி 2 கோடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் டியூன் போட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டு மியூசிக். இளையராஜாவுக்கு எந்த சூழ்நிலையும் அவருக்கு ஒரு நல்லி சல்லி பைசா விட உரிமை கிடையாது. ஒன்லி ப்ரொடியூசருக்கு தான். அது எல்லாருக்கும் தெரியும். அது யாரும் ஒழுங்காக ஓப்பனாக சொல்ல முடியாது. ராஜன் சொன்னார், அது நான் சொல்கிறேன். 100க்கு 500% ப்ரொடியூசருக்கு மட்டுமே சொந்தம். இந்த இப்போ நம்ம தமிழ் படம் பண்ணாலும் ஒரு டேரக்டர் மட்டும்தான், அந்த பணம் எல்லாமே ப்ரொடியூசர் தான் சொந்தம். இவர் டேரக்டர்னா இவர் தனியாக அந்தந்த லாங்குவேஜில் போய் இவர் விற்றுக்கலாம் பண்ணிக்கலாம், அந்த காப்பி ரைட்ஸ் வந்து கொடுக்கலாம். தவிர இவர் வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா இவர் சம்பளம் தான் வேலை செய்கிறாரு. இவர் லைஃப் கொடுக்கறது இவர் தானேங்க, பிடிச்சது தானே இவருக்கு தமிழ் வழி கொடுக்குறாரு. அதேமாதிரி இளையராஜாவுக்கு பிடிச்செல்லாம் வாழ்க்கை கொடுத்தாலும் இன்றைக்கி இளையராஜா இருக்கார், இன்னைக்கு எம்பியா இருக்கார், உலகம் முழுக்க தெரியாது. அன்றைக்கி அந்த பிடிச்ச வந்து அன்னைக்கு ஒரு படம் எடுக்க இளையராஜா தெரியுமா இருக்காது? உரிமை கொண்டாட முடியுமா அவரு? இளையராஜா இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அறியாமையில் இருக்கிறாரு இருந்தாலும் சொல்லுவேன். அறியாமைங்கிறது அவர்கிட்ட இன்னும் இருக்குது, அவர் இன்னும் மாறல. உண்மை அவர் மனசாட்சி படையா கங்கையாம சொல்லியா? எங்கள் அண்ணன் மனசு நல்லா இல்லை, வெக்கமா இல்லை, மூளை இல்லை உனக்கு, அவங்கள போய் காசு கேட்குறேன். அந்த மாதிரி யூடியூப் தட்டுங்க. இப்போ நேற்று நான் பார்த்தேன், வெக்கமா இல்லை, அவங்க போய் காசு கேட்குறேன், உனக்கு என்ன இல்லை அப்படின்னாரு. இதை விட சொந்த தம்பி கூட தம்பி என்னைக்கு அவர் சாப்பாடு போய் நடந்து வந்து தம்பியை பார்த்து அழுதவரே இன்னைக்கு அண்ணனை பார்த்து குறை சொல்கிற மாதிரி இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்?